ದಯಮಾಡು ಈ ಕಷ್ಟ ಮಾರ್ಗವನೆ ಬಿಡಿಸು, ಪ್ರಿಯ ಮಾರ್ಗ ಪಿಡಿಸು, ನಿನ್ನವರ ಸಂಗತಿಯ ಸಯವಾಗಿ ಪಾಲಿಸಿ ನಿನ್ನಂಘ್ರಿಯನು ತೋರು, ಭಯ ನಿವಾರಣ ಗುರು ಗೋಪಾಲ ವಿಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். Salem Balaji அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மீண்டும் மீண்டும் ஆதரவில் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்ன பண்ணால், நவராத்திரி இருக்கு இல்லையா? இப்போ நவராத்திரி இப்போ பட்சம் முடிஞ்சது, இப்போ நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த நவராத்திரியில் லக்ஷ்மியை குறித்து ஒரு பாடல் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அழகான பாடல், லக்ஷ்மியை குறித்து பாடக்கூடிய ஒரு பாடலை ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். அது எப்படின்னாக்கா ஒரு நிந்தாஸ்துதி மாதிரி லக்ஷ்மியை பற்றியும் புகழ்வார்கள், நிந்தாஸ்துதியில பகவானையும் புகழ்வார்கள். கடைசி ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பகவானை புகழ்வார்கள். அந்த மாதிரி ஒரு பாட்டு. இது வந்து குரு கோபால விட்டல் பாட்டு, குரு கோபாலதாசர் பாடிய பாடல். குரு கோபாலதாசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபாலதாசர் இருக்காரு, அவருடைய தம்பி. அவர் பேர் சீனப்பான்னு பேர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு. இவருக்கு இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது கீர்த்தனைகள் இவரது கிடைச்சிருக்கு. நிறைய சுலாதிகள் கிடைத்திருக்கிறது, நிறைய உகாபோகங்கள் எழுதியிருக்கிறார். பெரிய பெரிய உகாபோகமாக இருக்கும் இவரோடது. இவர் வந்து நம்ம கோபாலதாசருடைய தம்பி. ஒரு மூணு பேர் அண்ணன் தம்பிங்க மூணு பேர். இவர் கோபாலதாசர்கிட்ட இருந்து அங்கீதம் வாங்கி கொண்டு பாடல்கள் எழுதுகிறார். மிக அருமையாக பாடல்களை எழுதக்கூடியவர். இவருடைய சிஷ்யர் தான் ஜனார்தன விட்டலோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த பாடல் கொஞ்சம் மிகப்பெரிய பாடல், அதனால் கொஞ்சம் வேகமாக போவோம். அப்போ தான் நம்மளுடைய டைம் லிமிட் இருக்கு இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளார அதை முடிக்க முடியும். ஐந்து ஸ்டான்சாஸ் இருக்குது, இதில் சரணங்கள் இருக்கிறது. ஸோ இந்த பாடலை வந்து ஜக்கா சமுத்திரம் திரு வாசுதேவன் அவர்கள் பாடி கொடுத்திருக்கார்கள். அவருக்கு எனது நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம ஜக்கசமுத்திரம் வாசுதேவன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ பாடலை கேட்போம்.
ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ, ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಹಲವಂಗದವನ ಹವನೇ ತಿಳದು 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 ತಿಳಿಯದಾಗೆ, ಹಲವಂಗದವನ ಹವನೇ ತಿಳದು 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 ತಿಳಿಯದಾಗೆ, ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಕಮಲಗಂಧಿ ಕೋಮಲಾಂಗಿ ಸುಂದರಾಬ್ಜವದನೆ ನೀನು, ಕಮಲಗಂಧಿ ಕೋಮಲಾಂಗಿ ಸುಂದರಾಬ್ಜವದನೆ ನೀನು, ರಮಣ ಮತ್ಸ್ಯ ಕಠಿಣ ಕಾಯ ಸೂಕರಾಸ್ಯನು, ರಮಣೀಯ ಸ್ವರೂಪಿ ನೀನು ಅಮಿತ ಘೋರ ರೂಪನವನು. ರಮಣೀಯ ಸ್ವರೂಪಿ ನೀನು ಅಮಿತ ಘೋರ ರೂಪನವನು. ನಮಿ ಪರಿಷ್ಟದಾನಿ ನೀನು ದಾನವ ಬೇಡುವನಿಗೆ ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಜಾಣೆ ರತ್ನಾಕರನ ಮಗಳು ನೀನು ಶುದ್ಧ ಭೃಗು ಜನ ಅವನು. ಜಾಣೆ ರತ್ನಾಕರನ ಮಗಳು ನೀನು ಶುದ್ಧ ಭೃಗು ಜನ ಅವನು. ಆನಂದಾಬ್ಜ ಸದನೆ ನೀನು ವನವಾಸಿ ಅವನು. ಮಾನಪತಿವ್ರತೆಯು ನೀನು ನಾನಾಯೋಷಿ ಕಾಮಿಯವನು. ಜ್ಞಾನಚಿತ್ರವಸನೆ ನೀನು ಹೀನ ಶೈಲಾದವನಿಗೆ ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಲಲಿತೆ ಚಾರು ಶೀಲೆ ನೀನು ಕಲಿಕಿ ಕಲಹ ಪ್ರಿಯನವನು. ಲಲಿತೆ ಚಾರು ಶೀಲೆ ನೀನು ಕಲಿಕಿ ಕಲಹ ಪ್ರಿಯನವನು. ಕುಲದ ಕುರುಹು ಇಲ್ಲಾದವನ ನೆಲೆಯು ಕಂಡಿಲ್ಲ. ಕುಲದ ಕುರುಹು ಇಲ್ಲ ಗುಣದ ನೆಲೆಯ ಕಂಡಿಲ್ಲ. ಹಲವು ಕಾಲದವನು ಅವನ ಬಂಧು ಬಳಗ ನಿಷ್ಕಿಂಚನರು. ಹಲವು ಕಾಲದವನು ಅವನ ಬಂಧು ಬಳಗ ನಿಷ್ಕಿಂಚನರು. ಜಲದಿ ಆಲದೆಲೆಯ ಮೇಲೆ ಮಲಗಿ ಬೆರಳ ಸವಿವನಿಗೆ ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಅವನ ವಾರ್ತೆ ಕೇಳಿದವರು ಒಲ್ಲರು ಸಂಸಾರವನ್ನು. ಅವನ ವಾರ್ತೆ ಕೇಳಿದವರು ಒಲ್ಲರು ಸಂಸಾರವನ್ನು. ಅವನ ಮೂರ್ತಿ ನೋಡಿದವರು ಮನೆಯ ದನವ ಬಿಡುವರು. ಅವನ ಮೂರ್ತಿ ನೋಡಿದವರು ಮನೆಯ ಧನವ ಬಿಡುವರು. ಅವನ ಪುರಕ್ಕೆ ಪೋದ ಜನರು ಒಮ್ಮೆ ಗನ್ನ ಹಿಂದಿರುಗರು. ಅವನ ಪುರಕ್ಕೆ ಪೋದ ಜನರು ಒಮ್ಮೆ ಗನ್ನ ಹಿಂದಿರುಗರು. ಅವನು ತಾನು ತನೆಯರ ತನ್ನ ಅವಯವದಿಂದ ಪಡೆದವಗೆ ಒಲಿದೆಯಾತಕ್ಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಸ್ವರತಾನಪೇಕ್ಷ ಕಾಮಿ ನಿದ್ರಾಹೀನ ಅನಶನಿಯು. ಸ್ವರತಾನಪೇಕ್ಷ ಕಾಮಿ.
ಸ್ವರತ ಅನಪೇಕ್ಷ ಕಾಮಿ ನಿದ್ರಾಹೀನ ಅನಶನಿಯು ಸ್ಪರ್ಶರೂಪ ವಾಚ್ಯ ಶಬ್ದ ಅಮಿತ ಭೋಕ್ತನು. ಸ್ವರತಾ ಅನಪೇಕ್ಷ ಕಾಮಿ ನಿದ್ರಾಹೀನ ಅನಶನಿಯು ಸ್ಪರ್ಶರೂಪ ವಾಚ್ಯ ಶಬ್ದ ಅಮಿತ ಭೋಕ್ತನು. ಗುರುಗೋಪಾಲ ವಿಠಲನು ನಿರುತ ತನ್ನ ವಕ್ಷದೋಳು. ಗುರುಗೋಪಾಲ ವಿಠಲನು ನಿರುತ ತನ್ನ ವಕ್ಷದೋಳು ಅರಮನೆಯ ಮಾಡಿಕೊಟ್ಟು ಮರುಳು ಮಾಡಿದ ಮಾಯವಿಗೆ ಒಲಿದೆ ಯಾತಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ. ಹಲವಂಗದವನ ಹವಣೆ ತಿಳದು ಹಲವಂಗದವನ ಹವಣೆ ತಿಳದು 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 ತಿಳಿಯದಾಗೆ ಒಲಿದೆ ಯಾತಕಮ್ಮ ಲಕುಮಿ ವಾಸುದೇವಗೆ.
எப்பொழுதும் போல திரு ஜக்கசமுத்திரம் வாசுதேவன் அவர்கள் அந்த பாடலை மிக நன்றாக அனுபவித்து பாடியிருந்தார்கள். அவருக்கு வந்து தாசர் பாடல்கள் மேலே மிகுந்த பற்று உண்டு, அதன் மேலே ஒரு கமாண்டும் உண்டு. அவருக்கு நிறைய பாடல்களை தெரிந்து வைத்திருப்பவர். ஸோ அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் இதுபோல அவர் நமக்கு பாடி தர வேண்டும் என்றும் அவரை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ஒலித யாத்தக்கம்மா லக்குமி வாசுதேவகே. ஏதாவது ஒரு இது மாதிரி தான், நிந்தாசுதி மாதிரி தான். ஏமா நீ போய் லட்சுமி தேவியே நீ ஏன் அந்த வாசுதேவனை திருமணம் செய்து கொண்டாய், எதற்காக அவனை விரும்பினாய் அப்படின்னு சொல்லி அவருடைய தசாவதாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து விதவிதமாக சொல்லிட்டு வர்றார். அவ்வளவுதான் அந்த பாடலு. அதாவது லக்ஷ்மியினுடைய பெருமைகளை சொல்றாரு, அதற்கு கான்ட்ரரியா எந்த தசாவதாரம் இருக்கோ அதை சொல்றாரு. அதை சொல்லி கம்பேர் பண்றார். ஒவ்வொரு ஒவ்வொரு லட்சுமியினுடைய குணாதேசங்களுக்கும் அந்த தசாவதாரத்துடைய குணாதேசம் கம்பேர் பண்ணி ஏமா இந்த மாதிரி ஒரு மனநிலை நீ தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு கேட்கிறாரு. லாஸ்ட் ரெண்டு ஸ்டான்ஸால அந்த பகவானை புகழ்ந்து இந்த பாடலை முடிக்கிறார். அதுதான் இந்த பாடல். ஸோ ஒலிதே யாத்தக்கம்மா லக்ஷ்மி வாசுதேவகே, எதற்காக அம்மா நீ அந்த வாசுதேவனை விரும்பினாய்? ஹலவங்கதவன ஹவனே திழுது திழுது திளியதாகே, அந்த பலவிதமான தோற்றங்களை எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் இருக்கக்கூடிய, அதாவது தசாவதாரத்தை பற்றி தான் சொல்றாரு. பலவதார தோற்றங்களை எடுக்கக்கூடிய பலவதார பலவிதமான நடவடிக்கையிலே இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவாசுதேவனை தெரிந்து தெரிந்தே உனக்கு தெரிந்து உனக்கு தெரியும் அப்படி பண்ணுவான்னு தெரிந்து தெரிந்து தெரியாத மாதிரி எதுக்குமா நீ பண்ண, எதற்காக ஒலிதே அம்மா யாத்தக்கம்மா லட்சுமி வாசுதேவகை, எதற்காக அம்மா நீ அந்த வாசுதேவனை விரும்பினாய் அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம்.
இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். கமலகந்தி கோமலாங்கி சுந்தராப்ஜ வதனே நீனு. கமலகந்தி அப்படின்னாக்கா அந்த கமல மலர்கள் இருக்கிறது தாமரை, அதனுடைய வாசனை உடைய வலை அப்படின்ற அந்த வாசனை தேகத்திலிருந்து அந்த கமல மலருடைய வாசனை வந்து கொண்டிருக்குமாம். அவர் கமலத்திலே அமர்ந்திருக்கிறார்களே அதனால். கோமலாங்கி மிகவும் மிருதுவானவளே. சுந்தராப்ஜ வதனே நீனு, நீ எந்த உன்னுடைய முகம் எந்த மாதிரி போனது, மலர்ந்த அந்த தாமரையை போன்ற முகமுடையது. ரமணா உன்னுடைய கணவன் மத்ஸ்யத மீன் போன்ற முகமுடையவன். கடின காயா எதை போன்ற கடின காயனா கடினமான உடலை உடையவன், அதாவது ஆமை மத்சாதனம் மீனை போன்ற உடையவன் மத்சனை குறிப்பிடுகிறார், மத்சாவதாரத்தை சொல்கிறார். கடின காயா அப்படின்னாக்கா ஆமையை குறிப்பிடுகிறார், அதாவது ஆஹ் இந்த அவதாரத்தை கூர்மாவதாரத்தை குறிப்பிடுகிறார். அதாவது கடினமான உடலை உடையவன். நீ எந்த மாதிரி அழகான மிருதுவான வளர்ந்த தாமரை போன்ற முகமுடையவள். உன்னுடைய கணவன் எப்படி இருக்கான் பாருங்க, மீனை போன்ற முகமுடையவன், கடினமான உடலை உடையவன். சுகராசியனும் சூக்கராசியனும் சூக்கராசியனும்னா பன்றி முகத்தை உடையவன், பன்றியை போல உடையவன். எப்படிமா இவனை போய் நீ தேர்ந்தெடுத்த அப்படின்னு கேட்கிறாரு. ரமணீய ஸ்வரூபினேனும் அழகான இன்பத்தை தரக்கூடிய ஆனந்தத்தை தரக்கூடிய ரமணீயமான ஸ்வரூபத்தை உடையவள் நீ. அமித கோர ரூபவாவனும், அதாவது நரசிம்ம அவதாரத்தை சொல்கிறார். மிதனாக்கா மிதமான அர்த்தம், அமிதனா மிதமே இல்லாத எல்லை இல்லாத கோரமான ரூபத்தை உடையவன் அவன். அதனால் நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். நமிபரிஷ்டதானேனு, யாரெல்லாம் உன்னை வணங்கி கேட்டுக்கிறார் விரும்பி கேட்கிறார்களோ அவர்களுக்கு நீ இஷ்டப்பட்டதை கொடுப்பவள் நீ. ஆனா உன்னுடைய நீ இஷ்டப்பட்டவன் எப்படி சொல்லுவான், தானவ பேடுவான் அவனையே. அந்த எல்லா அந்த இவனிடத்திலே போய் மகாபலியத்திலே போய் தானம் கேட்டவனுக்கு எப்படியம்மா நீ வந்து மனம் புரியா உன்னை நீ விரும்பினாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். இப்போ பாடலோட அடுத்த சரணத்துக்கு போவோம். ஜானே ரத்னாகரண மகளு நீனு சுத்த பிருகுஜன அவனு. அதாவது நீ யாரு, அந்த கடலரசனுடைய மகள். ஆனா இவன் யாரு, ஒரு முனிவருடைய மகனான பரசுராமன். இது பரசுராம அவதாரத்தை சொல்கிறார். ஆனஞ்சாப்த சதனே நீனு வனவாசி அவனும், நீ வந்து ஆனந்தமான அந்த சொர்க்கத்திலே இருப்பவள் நீ, அந்த இடத்துல வாசம் செய்து கொண்டிருப்பவர்கள், அந்த ஒரு என்ன சொல்ற ஆடம்பரமான ஒரு இடத்திலே வாசம் செய்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் இவன் யாரு, உன் நீ கடந்திருக்கும் கணவன் யாரு, வனவாசி அவன். அதாவது ராமாவதாரத்தை குறிப்பிடுகிறார். அவன் வனவாசி அவன் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு அவதாரத்தையும் சொல்ற வர்றாரு. மானே பிரதிவதி பதிவிரத்தையும் நீனும் நானா யோஷித் காமி அவனும். நீ என்ன பிரதிவிரதையை, நீ அந்த ஸ்ரீஹரியை தவிர வேறு யாரும் மனதாலும் நினைக்காதவள் பதிவிரதையை நீ. ஆனா நீ தேர்ந்தெடுக்கிறவன் அப்படியா இருக்கான், அந்த கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். நானா யோஷித் காமி அவனும், யோஷித்னா மனைவிகள்னு அர்த்தம். நானா யோஷித்னா இந்த பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அவ்வளவு மனைவிகள் உடையவன். நீயோ வந்து அந்த அந்த உன்னுடைய கணவனை தவிர வேற யாராவது நினைக்காதவள். ஆனா அவன் பாரு பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மங்கையரை மணந்திருப்பவன் பாரு, எவ்வளவு அவனையாம்மா நீ தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு கேட்கிறார். அதாவது இது கிருஷ்ண அவதாரத்தை குறிக்கிறார். ஞான சித்திர வசனே நீனும் ஹீன சைல தவனிகே. சித்திர வசனே அப்படின்னாக்கா அழகான ஆடைகளை உடு உடுப்பை உடுத்து கொண்டிருப்பவள் நீ. வசனானா ஆடைகள் உடுத்து கொண்டிருப்பவள் நீ.
ஹீன சைலதவனிக, ஆடையே இல்லாதவனை நீ போய் மணந்து கொண்டிருக்கிறாயே. அதாவது பௌத்தாவதாரை சொல்கிறார். பௌத்தாவதார தான் ஒரு அம்மனமாக நிற்கிறார் இல்லையா, அதை சொல்கிறார். ஸோ நீ இப்போ ஒரு ஆடையே அணியாதவனை போய் தேர்ந்தெடுத்திருக்கிறாய் அம்மா, எப்படிம்மா இதை செய்தாய் அப்படின்னு கேட்கிறார். இதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். லலிதை சாரு ஷீலே நீனு கல்கி கலக பிரியனவனும். நீ வந்து என்ன, நீ வந்து அமைதியை விரும்பக்கூடியவள், சீலமானவள், ஒழுக்கமானவள், அமைதியை விரும்பக்கூடியவள். ஆனால் கல்கி இருக்கிறார் இல்லையா, கல்கி அவதாரம் இருக்கிறது, அது சண்டையிடுபவன், கலகக்காரனும், கலகப்பிரியனும், சண்டை அவன். அதாவது கல்கி அவதாரம் எடுத்து இந்த அரக்கர்களை அழிக்கிறார் இல்லையா, தீயவர்களை அழிக்கிறார் இல்லையா, அதனால வந்து அதை சொல்றாரு இங்க. அவர் வந்து அழிப்பவன், நீ அப்படி இல்லை, சீலவந்தே, நீ வந்து சமாதானத்தை விரும்பக்கூடியவள் அப்படின்னு சொல்றாரு. குலத குருகு, இதுக்கப்புறம் என்ன பண்றாருனாக்கா அந்த பகவானை வந்து விவரித்து பாடுகிறார். இது வரைக்கும் கான்ட்ராஸ்ட் சொன்னாரு. லட்சுமியோட குணாதிசயங்கள் என்ன, தசாவதாரத்தோட குணாதிசயம் என்ன, இத்தகையவனையா நீ தேர்ந்தெடுத்தாய் உன் மணாளனாக அப்படின்னு சொல்லிட்டே வந்தவர் இப்போ என்ன பண்றாரு, அந்த சுவாமியுடைய குணாதிசயங்களை சொல்லி இத்தகைய நீ தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு சொல்ல வர்றாரு. குணத குருகு இல்லா, அதாவது அந்த எந்த குலத குருகு இல்லா, எந்த குலமும் அவனுக்கு கிடையாது, குலமே அப்படிங்கிற அடையாளமே கிடையாது. எந்த குலத்தை சேர்ந்தவன், குருகுனா அடையாளம், அடையாளமே இல்லாதவன். குணத நிலையோ கண்டில்லா, அவனுடைய குணங்களுக்கு எல்லை எதா இருக்குதானாக்கா இல்லவே இல்லை, கல்யாண குணங்களை உடையவன் அவன். ஹலவு காலதவனும், எத்தனை நாளா இருக்கான்பா உலகத்துல பிறந்து எத்தனை நாள் ஆச்சுனாக்கா யாருக்குமே தெரியாது, எப்போ அவன் பிறந்தானே தெரியாது, காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறான், உபயோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவன். அவனுக்கு காலமே இல்லை, அது ஒரு லிமிட்டே இல்லை, எல்லையே இல்லை, கால எல்லையே இல்லை அவனுக்கு. பந்து பழக நிஷ்கிஞ்சனனும், அவனுக்கு வந்து உறவினர் பற்றிய கவலையே கிடையாது. அவனுக்கு உறவினர் பற்றிய எந்த விதமான கவலை, உறவினரே கிடையாது அவனுக்கு, அப்படி யாருமே இல்லை, பந்து பழகவே அவனுக்கு யாரும் கிடையாது, உறவினர்களே கிடையாது. ஜலதி ஆலதலைய மேலே மலகி விரல சீப்புவனிಗೆ, விரலை சீப்புவனிಗೆ, அதனால் விரலை சூப்பு கொண்டு இருப்பவனுக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பிரளய காலத்திலே பகவான் என்ன பண்றாரு, ஒரு சிறு குழந்தையாக தோன்றி ஆழ ஆழ இலை இருக்கிறது, அதன் மேல் படுத்துக்கொண்டு காலில் இருக்கும் கட்டை விரலை சுவைத்துக் கொண்டிருக்கிறார். அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார். அதாவது ஆழதில் தான் லக்ஷ்மி தேவி, அதன் மேலே குழந்தையாக அந்த பகவான் பிறந்து அதன் மேலே படுத்துக் கொண்டிருக்கிறார், ஆழதிலையின் மேலே படுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய காலில் இருக்கிற கட்டை விரல் இருக்கிற அதை சுவைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி சுவைத்துக் கொண்டிருப்பவனை போய் நீ மணாளனாக தேர்ந்தெடுத்தாயாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். அடுத்த பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಅವನ ವಾರ್ತೆ ಕೇಳಿದವರು ಒಲ್ಲರು ಸಂಸಾರವನು. அவனுடைய விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டவர்கள், அவனுடைய மகிமையை, அந்த இறைவனின் மகிமையை பற்றி கேட்டவர்கள் இந்த சம்சாரத்தில் இருக்க மாட்டார்கள், வைராகியம் அடைந்து விடுவார்கள், இதை விட்டு விட்டு போகிறதுக்கு தான் எத்தனிப்பார்கள். ಅವನ ಮೂರ್ತಿಯ ನೋಡಿದವರು ಮನತನ ಮನದನವ ಬಿಡುವರು.
அவருடைய மூர்த்தியை பார்த்து இருக்கிறார்கள் இல்லையா, அவருடைய மூர்த்தியை தரிசித்தவர்கள் இருக்கிறார்களே, புரந்தரதாசரை போல, கனகதாசரை போல, ஹலவனக்கரை ஹலவனக்கட்டை கிரியம்மாவை போன்ற இவங்கெல்லாம் இருக்காங்க, மீராபாய் போன்றவர்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்கள மூர்த்தியை பார்த்து அவர்கள் என்ன பண்ணுவாங்க, மனதனவா விடுவரு, அவருடைய வீடாகட்டும் தனங்களாகட்டும் அதாவது செல்வங்களை எல்லாம் விட்டு விடுவார்கள். அதை வைத்துக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். அதெல்லாம் விட்டு விட்டு தாசராக சென்று விடுவார்கள். ಅವನ ಪುರಕ್ಕೆ போದವರು ಅವನ ಪುರಕ್ಕೆ போದ ಜನರು ಒಮ್ಮೆಗನ್ನ ಹಿಂದಿರುಗರು. அவனுடைய ஊர் இருக்கு இல்லையா, எது வைகுந்த லோகம், அந்த வைகுந்த லோகத்துக்கு சென்றவர்கள் ஒரு தடவை கூட திரும்பி வர மாட்டாங்க. ஏன்னா அங்கேயே முக்தி அடைந்து விடுவார்கள், அவர் ஏன் திரும்பி வராங்க? ஸோ அவர்கள் ஒம்மைகನ್ನ ಹಿಂದಿರುಗರು, அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். ಅವನು தானே தன்ன தனையர தன்ன ಅವಯವದಿಂದ ಪಡೆದವಗೆ, தன்ன தனையனா என்னுடைய தன்னுடைய மகனை அவன் எங்கேருந்து பெற்றுக்கொள்கிறான், அவனுடைய தொப்புளிலிருந்தே பெற்றுக்கொள்கிறான். பிரம்மதேவனை குறிப்பிடுகிறார். அவர் தொப்புளிலிருந்தே பிரம்மதேவன் பிறக்கிறார்களே, அது அவனுடைய அவயத்திலிருந்தே அவன் தன் குழந்தையை பெற்றுக்கொள்கிறான். இத்தகையவனேக்கா நீ வந்து உன்னை நீ மணக்க விரும்புகிறாய், இத்தகையவனையா நீ மணக்க விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இதில் குருகோபால விட்டலா அப்படிங்கிற ஒரு அங்கத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ஸ்வர்தகாமி, இந்த பாடும்போது கொஞ்சம் மாற்றி பாடியிருக்காங்க, பட் இதுதான் உண்மையான கரெக்டான வரி. ஸ்வர்தகாமி அன அபேக்ஷா, அதாவது இவன் இருக்கிறான் இல்லையா, தனக்குத்தானே ஆனந்தப்பட்டுக் கொள்பவன். வேற அவனுக்கு ஆனந்தத்துக்கு வெளியிலிருந்து எங்கேயுமே ஆனந்தம் தேவையில்லை அவனுக்கு, அவனுக்கு அவனே ஆனந்தப்பட்டுக் கொள்வான். ஸ்வர்தகாமி அனபேக்ஷா, யாரிடமும் எதையுமே எதிர்பார்க்காதவன். அபேட்சப்படுவது என்றால் எதிர்பார்ப்பது, ஆசைப்படுவது. அனபேக்ஷா, அவன் யாரிடமும் எதையுமே ஆசைப்படுபவன் அல்ல. நித்ரஹீனா, தூக்கமே இல்லாதவன், அவனுக்கு தூக்கம் என்பதே கிடையாது. அனசனீன் அப்படின்னாக்கா அசனா அப்படின்னாக்கா உணவு, அனசனீனு அப்படின்னாக்கா உணவை சாப்பிடாதவன், உணவே தேவையில்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அதிகமாக உண்பவனும் அவன்தான், உணவே தேவையில்லாதவனும் அவன்தான். அதுதான் அடுத்த வரையில சொல்ல வர்றாரு பாருங்க. ஸ்பர்ஷ ரூப ஸ்பர்ஷ ரூப சப்த வாச்சிய, ஸ்பர்ஷ ரூப ஸ்பர்ஷத்தை அவன் வந்து அவனை ஸ்பரிசித்து அவனை வணங்கலாம், அவனை ரூபத்தை நோக்கி அவனை வணங்கலாம். சப்த வாச்சிய அவனை மந்திரத்தை கொண்டும் வணங்கலாம். அமித போக்ர போக்திரனும், மிதன அளவுடன், அமிதன அளவில்லாமல், போக்திரனுன்னா சாப்பிடுவன், அளவில்லாதவன் சாப்பிடுபவன். அதாவது எல்லாருமே அவனுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு இருக்காங்க, எல்லா நைவேத்தியத்தையும் அவன் ஏற்றுக்கொண்டு இருக்கு ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்ல வர்றார். குருகோபால விட்டலனும் என்னுடைய இஷ்டதெய்வமான குருகோபால விட்டலன் இருக்கிறானே, என்னை தேர்ந்தெடுக்கின்ற இந்த மணாளன் இருக்கிறானே, நிறுத்த தன்ன வக்ஷதொழு என்றும் தன்னுடைய இதயத்திலே அரண்மனையை மாடி கொட்டு உனக்கு அரண்மனையை செய்து கொடுத்து உன்னை மருளுமாடி உன்னை மயக்கி விட்டான். அந்த மாயாவிக்கா நீ உன்னை அந்த மாயாவியா நீ உன்னுடைய மணாளனாக தேர்ந்தெடுக்கிறாய். உனக்கு அவனுடைய இதயத்திலேயே ஒரு அரண்மனையை கட்டி கொடுத்து உன்னை அதில் வைத்து உன்னை மயக்கி விட்டான் அந்த மாயாவி அவன். அவனையா நீ உன்னுடைய கணவனாக தேர்ந்தெடுத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஒரு அருமையான நிந்தாஸ்துதியுடன் கலந்த ஒரு பாடலை பார்த்தோம். இந்த நவராத்திரியில் இந்த பாடலை நாம் பாடி அந்த லட்சுமி தேவியின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.